வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு வீரட்டனேஸ்வரர் திருக்கோவில் கொருக்கை. அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் வீரட்டனேஸ்வரர், உற்சவர் யோகேஸ்வரர், அம்மன் ஞானாம்பிகை, தலவிருச்சம் கடுக்காய் மரம், அரிதகிவனம், தீர்த்தம் திரிசூல் கங்கை, பசுபதி தீர்த்தம். புராண பெயர் திருக்குறுக்கை, ஊர் கொருக்கை. சூரபன்மன் தராகன் ஆகிய அசுரர்களின் தொல்லைகளை தீர்க்க சிவபெருமான் ஒரு குமரனை தோன்ற செய்ய வேண்டும் என்று தியானம் செய்து கொண்டிருந்தார். அவரது தியானத்தால் உலகம் வெப்பத்தால் தகித்தது. இதை உணர்ந்த தேவர்கள் மன்மதனிடம் சென்று எப்படியாவது அவரது தியானத்தை கலைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதன்படி மன்மதன் நடக்கப் போவது தெரியாமல் தனது அறியாமை மேலிட தன்னிடம் உள்ள வில்லை எடுத்து சர்வேஸ்வரன் மீது தன் கணைகளை தொடுத்தார். கணையோ புஷ்பமாக மாறி வந்து விழுகிறது. உடனே ஈஸ்வரன் மன்மதன் இருக்கும் இடம் நோக்கி ஒரு பார்வை பார்த்தார். அவ்வளவுதான், எம்பெருமானின் நெற்றிக்கண் மன்மதனை சுட்டு எரித்து விட்டது. பஸ்மமாகி போய்விட்டார். அதன் பின் ரதி ஈசனிடம் என் கணவரை மீட்டுத் தர வேண்டும் என்று கேட்கத்தான் பூலோகத்தில் பார்வதியை மணம் புரிந்து கொள்ளுமாறு மன்மதனுக்கு சாப விமோச்சனம் கிட்டும் என்று அருள் புரிந்தார். இன்றும் காமனை தகனம் செய்த இடம் விபூதிக்குட்டை என்ற பெயரில் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இக்குட்டையில் எங்கெடுத்தாலும் மண்ணானது விபூதியாகவே உள்ளது. புராண காலத்தில் தீர்த்தவாகு என்ற முனிவர் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள ஆலயங்களுக்கு சென்று இறைவனுக்கு ஆகாய கங்கை நீரை கொண்டு அபிஷேகம் செய்யும் இயல்புடையவர். கோவிலின் நுழைவு வாயிலுக்குள் முன் இருக்கும் சூல தீர்த்தம் கங்கையை விட புனிதமானது. இதன் பெருமை அறியாது தீர்த்தவாகு முனிவர் இத்தலத்தை அடைந்து கங்கையை கொண்டு வர விரும்பி தன் நீண்ட கைகளை உயர தூக்க அக்கைகள் குறுகிவிட்டன. தன்னால் பிழை நேர்ந்தது என்றெண்ணி தன் தலையை பாறை மீது மோத முயன்றார். அப்போது இறைவன் காட்சி தந்து அவர் உடற்குறையை போக்கினார். இவர் குறுக்கை முனிவர் என்று இவர் பெற்றார். இவர் பெயரால் குறுக்கை என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் கொருக்கை என்று ஆனது. குறுக்கை விநாயகர் சன்னதியில் குறுக்கை முனிவரின் உருவம் உள்ளது. 5 நிலைகளை கொண்ட இக்கோவில் மேற்கு நோக்கி உள்ளது. நுழைவாயிலில் அமைந்துள்ள கோபுரத்தில் பைரவர், காமதக்கனகர், சுதை சிற்பங்கள் அற்புதமான செதுக்கப்பட்டு உள்ளன. நுழைவாயில் எதிரில் வெளியே இத்தலத்து தீர்த்தம் சூலகங்கை ஒரு தடாக வடிவில் அமைந்துள்ளது. கோபுர நுழைவாயில் உட்சென்று வலம் வந்து மகாமண்டபம் அடைந்தால் அதன் வடப்புறத்தில் தெற்கு நோக்கியவாறு இறைவி ஞானாம்பிகை சந்நிதி உள்ளது. இதனையடுத்து காமதகனமூர்த்தி எழுந்தருளியுள்ள சபை உள்ளது. சிவபெருமான் வீரச் செயல்கள் புரிந்த அட்டவீரட்ட தலங்களில் ஒன்றான இங்கு காமனை எரித்துள்ளார். எனவே இறைவன் காமதகனமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இங்கு மூலவரான சிவபெருமான் சுயம்புவாகவே எழுந்தருளியுள்ளார். சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் 26வது தேவாரத்தலம். மூலவர் வீரட்டனேஸ்வரர் சதுர ஆவுடையார் உயர்ந்த பானமாக சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். மன்மதன் இறைவனை மீது எரித்த 5 அம்புகளுக்குள் ஒன்றான பத்மம் பதிந்துள்ள அடையாளம் சுவாமி பீடத்தின் முன்புறத்தில் நடுவில் உள்ளது. உற்சவர் யோகேஸ்வரர், அம்பாள் ஞானாம்பிகை. ஆவுடையாரில் தாமரை மலர் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அட்டவீரட்ட தலம் என்ற சிறப்பும் பெருமையும் பெற்ற கோயில் இது. சிவபெருமான் வீரச் செயல்கள் புரிந்த அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இங்கு காமனை எரித்துள்ளார். ரதி மன்மதன் உற்சவ திருமேனிகள் இத்தலத்தில் உள்ளன. தீர்த்தவாகு முனிவர் என்ற முனிவர் இறைவனுக்கு திருமுழுக்காட்ட கங்கையை கொண்டு வந்த சிறப்பு பெற்ற தலம். காமதகன மூர்த்தி இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டு வலக்கை அபய முத்திரையுடன் இடக்கையை மடக்கிய கால் மீது வைத்து அமர்ந்த நிலையில் யோக மூர்த்தியாக வீற்றிருக்கிறார். ராஜகோபுரத்தில் உள்ள சிற்பங்களில் பன்றி, யானை, நரசிம்மம், மனிதன் ஆகிய 4 முகங்களுடைய ஒரு மூர்த்தியின் சிற்பம் உள்ளது. நடராஜ சபையில் சிவகாமி மாணிக்கவாசகர் திருமேனிகள் உள்ளன. இச்சபை சம்பு வினோத சபை, காமனங்க நாசினி சபை என பெயர் பெற்றது. இத்தல விநாயகர் குறுக்கை கணபதி என்று திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள குறுக்கை கணபதிக்கு மட்டும் இங்கு கஜபுஷ்ட விமானம் இருக்கும். விநாயகர் சதுர ஆவுடையாரில் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகம் 4 திருக்கரங்களுடன் கொண்டு இரு தேவியருடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். உற்சவர் வில்லேந்திய கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தல முருகப்பெருமானை அருணகிரிநாதரின் திருப்புகழில் பாடல்கள் பாடியுள்ளார்.
இறைவனின் நெற்றிக்கண் மகர கொடியோனை சுட்டு எரித்தது. பின் வணங்கி மறுபிறவி எடுத்த தலம். இந்த திருக்குறுக்கை என்ற ஊரை சுற்றியுள்ள ஊர்கள் பெயர்கள் இத்தலத்து வரலாற்றோடு சம்பந்தப்பட்டவை. சிவபெருமானின் தவத்தை கலைக்க மன்மதன் அதற்காக தன் கையில் கங்கணம் கட்டிக்கொண்ட இடம் கங்கணம் புத்தூர், பால் சாப்பிட்ட இடம் பாலாகுடி, வில் எடுத்த இடம் வில்லினூர், குறி பார்த்த இடம் காவலமேடு. தன்னோடு வந்தவர்களோடு ஐவநல்லூரில் கூடி இங்கிருந்து வில்விடு என்று கூறியுள்ளாராம். அந்த இடம் சரியாக இல்லை என்று கூறி மேட்டுக்கொற்கை என்ற இடத்துக்கு வந்து நின்று குறிப்பார்க்கையில் பின்பக்கமிருந்து இல்லாது முன்பக்கமிருந்து இல்லாது ஒரு ஓரமாக நின்று மன்மதன் கணை விட்டாராம். திருநாவுக்கரசர் தனது பாடல்களில் இறைவன் மார்க்கண்டேயருக்கு அருள் புரிந்தது, சண்டைச்சச்சருக்கு அருளியது, முற்பிறப்பில் சிலந்தியாக இருந்தபோது செய்த தொண்டிற்காக மறுபிறப்பில் கோட்செங்கட் சோழனாக பிறப்பெடுக்கச் செய்தது, திருமால் 1000 மலர்கள் கொண்டு சிவனை பூஜிக்க ஒரு நாள் மலர்களில் ஒன்று குறைய தன் கண்ணையே பறித்து திருமால் அர்ச்சனிக்க அவருக்கு அருள் செய்தது, தினம்தோறும் கல்லால் அடித்து பூஜை செய்த சாக்கிய நாயனாருக்கு அருளியது, கண்ணப்ப நாயனாருக்கும் அருளியது, திருமறைக்காட்டில் அணைந்து போகும் நிலையில் இருந்த விளக்கை தன் மூக்கால் தூண்டி பிரகாசமாக எரியச் செய்த எலியை மறுபிறப்பில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்க செய்து அருளியதை எல்லாம் குறிப்பிட்டு வீரட்டானரை சிறப்பித்து பாடியுள்ளார். லட்சுமி, திருமால், பிரம்மன், முருகன், ரதி வழிபட்டுள்ளனர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையவர்கள் பாடியுள்ள தலப்புராணம் உள்ளது. சோழ விஜயநகர மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுகள் இக்கோயிலில் உள்ளன. திருநாவுக்கரசர் பாடல்கள் பாடியுள்ளார். இக்கோயிலில் உள்ள மதன சம்ஹார மூர்த்திக்கு வருடத்திற்கு 6 நாள் மட்டுமே, அதாவது சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆடி தட்சிணாயனம், மாசி மகம், உத்தராயணம் ஆகிய தினங்களில் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. திருவிழா மாசி மகம், காமதகன விழா, 10 நாள் திருவிழா, பிரம்ம உற்சவம் இத்தலத்தில் சிறப்பாக நடைபெறும். மார்கழி மாதம் திருவாதிரை உற்சவம், சுவாமி புறப்பாடு இதுவும் சிறப்பான விழா.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.